ஃபீலிங்ஸ் புரியாது. ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது. தயவு செஞ்சு ஒருத்தவங்க ஃபீலிங்ஸ் புரிஞ்சு பேச கத்துக்கோங்க. விஜய் ஃபேன்ஸ் தான் நான் சொல்றேன். மத்தவங்கள கூட நான் விட்டுருவேன். தேவையில்லாம எந்த கேள்வி கேட்டாலும் இண்டிவிஜுவல் ஐடிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அபியூஸ் பண்றீங்க என்னைய. நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்க பாப்போம். ஈஸியா ஆக்டிங்ன்றீங்க. ஆக்டிங் அர்த்தம் தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
ஏக்கா விடு, ஏக்கா விடுக்கா, ஏக்காய் விடு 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 விடு.
அவங்க அழுதுருந்தாங்கன்னா பெருமைப்பட்டிருப்பாங்க.
இல்ல
தலைவா விட்டுரு. ஏய் விடுங்கயா, ஏயா நாம பேச வந்தது
நீங்க
இல்ல அவர் இல்லங்க, அவர் விமர்சனம் வைக்கிறது வேறங்க.
என்னது, இதை பத்தி எதுக்கா? யோ சிரிச்சுக்கிட்டு இருக்க உட்காந்து விஜித்து.
இல்ல ஒரு நிமிஷம், விமர்சனம் வேறங்க. அவ்வளவு ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இங்க. அவங்கள யாரும் கேள்வி கேட்கல.
இப்போ அழுதீங்கன்னா திருப்பி அதை கண்டென்ட்ல தான் போடுவானுங்க.
நான் நேத்து நைட்டு இல்ல ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே ஒரே நிமிஷம்
பரவாயில்லையா உங்களுக்கு?
ஏக்கா விடு விடு, விடுங்கக்கா.
இருங்க. ஒரே இல்லங்க,
ஏக்கா ஏக்கா இப்ப நீ விடுறியா? உனக்கு என்னக்கா, விடுக்கா, பிரச்சனையை விடு. நம்ம தானே, நமக்குள்ள என்னாலும் பேசிக்கலாம்.
நான் பிரச்சனை பண்ணல.
பஞ்சாயத்து எல்லாம் விட்டுரு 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 விட்டுருக்கா.
இல்ல இல்ல தம்பி, நான் பிரச்சனையே பண்ணல.
ஏக்கா விடு.
இல்ல ஈஸியா ஆக்டிங்கிறாங்க பாருங்க.
பிரச்சனை நீ பண்ணலக்கா, அழுகாதக்கா. ஏ, நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு சுத்தி இருக்கவங்களுக்கு.
என்னக்கா இதுதான் நீ அழுவுற?
விடு.
கிடையாது.
உண்மைதான்.
நேத்து எக்ஸ்பைரி பேசுனதுதான்.
அதே சமயம் இருங்க.
ஒரே நிமிஷம் இருங்க. எக்ஸ்பைரி பேசுனத எக்ஸ்பைரி பேசுனத அந்த ஜே சேக்குவாராவன்னு ஒய்ஃப் எடுத்து போட்டு இன்ஸ்டாகிராம்ல பேசுறாங்க. யாரா நீங்க போய் கேள்வி கேட்டீங்களா? கேள்வி கேட்டா அந்த கமெண்ட் எடுத்துட்டு வாங்க. நீங்க கேள்வி கேட்டீங்களா எக்ஸ்பைரிய? நியாயமா பேசணும், நியாயமா பேசணும். எக்ஸ்பைரியா நீங்க கேள்வி கேட்டீங்களா? உண்மையை பேசணும்.
ஏங்க நான் என்ன இருங்க இருங்க, நான் என்ன சொல்றேன்னா, விஜய் ரசிகை நான் என்ன இவர் நான் உங்க உங்க சார்பா பேசலங்க, பொதுவா சார்பா பேசுறேன்.
எக்ஸ்பைரி இல்லைங்க, எக்ஸ்பைரியா இல்லைங்க, எக்ஸ்பைரியா நீங்க கேள்வி கேட்டீங்களா இல்லையா? ஆஹ்
இல்ல இல்ல, அது மாமா மச்சான்ல மாம்சு எப்படி கேள்வி கேட்பான்?
ஆஹ் அதான் அததான் சொல்ல வந்தேன். இதுதான் பிரச்சனை. இங்க ஒரே நிமிஷம் ப்ரோ, விஜயகுமார் ஒரு நிமிஷம். நான் அப்படி இல்லைங்க.
நீங்க ஏங்க அந்த வீடியோ போட்டீங்க?
என்ன என்ன வீடியோ? யார கேக்குறீங்க?
ஏங்க உங்களை தாங்க அந்த வீடியோ ஒண்ணு அழுது போட்டீங்களே, அது வந்து தேவையில்லாத வீடியோங்க.
ஆ ஆமா,
அது அண்ணன் வெளிலவே வர மாட்டாருன்னு சொல்லி பாருங்க, வெளில வராது. நீங்க பாத்தீங்களா? நீங்களே அது வந்து பரப்புற மாதிரி இருக்கு.
இங்க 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 பா இங்க பாருங்க, முதல்ல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆண்டி இது சரியில்லை ஆண்டி நீங்க பண்றது.
தளபதியோட நிலைமையை நினைச்சா எனக்கு இப்பவுமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த கஷ்டத்துல எனக்கு நிஜமாவே நான் எவ்வளவு கஷ்டத்தை ஃபீல் பண்ணணும் அதை தான் நான் எடுத்து போட்டேன். இதுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? முதல்ல இந்த ஆன்டி இதை சொல்றதெல்லாம் முதல்ல நிப்பாட்டுங்க தம்பி. தம்பி நீங்க இப்பெல்லாம் பேசாதீங்க.
இல்ல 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 ஆண்டி, நான் அது சொல்ல ஆண்டி. நீங்க ஆ
ஏய் தம்பி, டேய் இங்க பாரு, ஒழுக்கமா பேசுனா பேசு. நான் ஸ்பேஸ் கெட்ட வார்த்தை அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. என்ன ஆன்ட்டிங்கிற, என்ன ஆன்ட்டிங்கிற, என்னடா வார்த்தை அது, என்ன ஆன்ட்டிங்கிற? நம்ம தலைவர் தான் லூஸ் மாதிரி அங்கிளுங்கிறாரு, பைத்தியம் மாதிரி. நீ அப்படி சொல்ற, அவருக்கு புத்தி இல்லைன்னா உனக்கு புத்தி இல்லையா? தலைவர் எப்படி அப்படிதான்டா நீங்களும் இருக்கீங்க. அறிவு கட்டத்தனமா ஒழுங்கா பேசுறா பாத்துக்கோ.
ஆ இல்ல இல்ல நான் அதை கேட்க எதுக்கு அந்த வீடியோ? அது வந்து ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்குங்க அழுவுறது.
உனக்கு இந்த கண்டென்ட் திறமை இல்லைன்னா நீ பண்ணலன்னா அதுக்காக மத்தவங்க போறதை பார்த்து பொறாம எல்லாம் படக்கூடாது தம்பி.
ஆண்டி ஆண்டி சார், அக்கா அக்கா, அது கண்டென்ட் திறமையா?
எனக்கு கிரியேட்டிவ் தம்பி, எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது.
நான் உண்மை நினைச்சேன்.
அதனாலதான் இப்ப இப்ப என்ன என்ன சொல்ல வரீங்க? இப்ப தளபதி அழுகுறதும் நீங்க வந்து பொய்ன்னு சொல்ல வரீங்களா? ஆர்டிபிஷியல் சொல்ல வரீங்களா?
வீடியோ போடலாம் அண்ணன் நீங்க வெளிலவே வர மாட்டீங்க, அழுவே தேவையில்ல. எதுக்கு அழுகணும் அது?
எனக்கு நிஜமாவே அழுகு வந்துச்சு, அதனாலதான் நான் அழுதேன். ஆனா இதை இப்படி பேச
ஏ சிரிக்காதடா தம்பி, நீ எதுக்கு இப்ப சிரிக்கிற? அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. எமோ சிரிக்கிற எமோஜி வேற. டேய் உன்னை கண்டா மணி நான் அடிச்சிருவேன்டா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
சரி சரி விடுங்க. அந்த தம்பி ஏதோ நிஜமாவே புரிதல் இல்லாம அந்த தம்பி
ஆமா
இல்ல அது வந்து த- தளபதி கூட வந்து படத்துல கம்மியா தான் நடிப்பாரு, அதுக்கு மேல நடிக்கிறாங்க அந்த அக்கா.
பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
அது சரியில்லை ஆண்டி, சரி.
இங்க பாருங்க ஹோஸ்ட், இங்க பாருங்க, இவரு தேவையில்லாம பேசிட்டே இருக்காங்க.
இங்க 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 பாருங்க.
பேசிட்டு இருக்காத, நான் வேற மாதிரி ஆக்கிருவேன்.
என்ன கோபப்படாதீங்க, கோபப்படாதீங்க.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டேன் நானு. மறுபடியும் சிரிக்கிறான் பாருங்க. ஏய் என்ன சிரிக்கிற எமோஜி போடுற நீ? மறுபடியும் போடுறான் பாருங்க.
சிரிச்சா கெத்து நினைச்சு
மறுபடியும் ஏய் நான் போடவாடா சிரிக்கிற எமோஜி, நான் போட பாடுறா, மறுபடியும் போடுறான் பாடுறா.
இந்த சோனியாத்த போட்ட இது இது மாதிரி தான் ரெக்கார்ட் பண்ணி போட்டு விட்டாங்க ட்விட்டர்ல. திருப்பி நம்மளையும் போட்டு விட்டுருவாங்க.
ஆஹ்
ஆளுங்கட்சி உள்ள இருக்காங்க ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
அதையெல்லாம் நீ கேட்க மாட்டாங்க.
ஆஹ்
அத்தை பாரு, பெரிய ஒரு மாஃபியா ரெடி பண்ணி நம்ம பொதுச் செயலாளருக்கு எதிராக வேலையை பாக்குறாங்க.
ஆமா ஆமா,
அப்பெல்லாம் எங்கப்பா போன தம்பி? சிரிக்கிற எமோஜி போடாத தம்பி, இரு. அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன் நான்.
நான் ஃபுல்லா தளபதிக்காக உட்காந்து பேசியிருக்கேன்.
ஆ ஆ நீ பேசினியா?
நீ பேசுனியா தம்பி? ஆ பேசுனியா? சொல்லு, என்ன பேசுன நீ?
தளபதியா பேசுனதா தப்பு சொல்லுங்க, அது அழுதுருக்க வேணாம். அது மாதிரி நடிச்சது தெரிஞ்சுது, அழகா தெரியுது அது நடிக்கிறது.
என்னது ஸ்மைலி பிரியாவா? அது என்னது?
ஆ
அது என்கிட்டயே வந்து தளபதியை பத்தி பேசிட்டு இருக்கு. என்ன போஸ்டிங் தரலன்னா இப்படி எல்லாம் நீ பேசுவியா? என்னம்மா நீ? அந்த பொண்ணை கூப்பிடுங்க, ஸ்பேஸ்ல ஆட் பண்ணுங்க அந்த பொண்ணை.
என்ன பேசுவான் என்ன பேசுவான்?
வந்து இது தரல, அண்ணன் வந்து நடிக்கிறாரு, ஏன் நேர்ல போல அப்படி இப்படின்னு லேட்டா போனதான காரணம் அப்படி இப்படின்னு தளபதிக்கு எதிராக பேசிட்டு இருக்கு. எதுக்கு எதிராக?
தலைவரே அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹ்
என்ன என்ன பண்றானுங்கன்னே தெரியல இவனுங்க.
நம்ம மட்டும் தானே அதெல்லாம் பண்ணணும், அவங்க எப்படி பண்ணலாம்?
ஆமா, ஆஹ் இவங்களாம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனுங்க திடீர்னு நம்ம பொதுச் செயலாளர் வந்து அடிக்கிறானுங்க. அவர் பாவம், அவரு அவர் பாட்டுக்கு எங்கேயாவது ஓடி பாவமா இருக்காரு.
நீங்க வந்து வாங்கண்ணா, நீங்க வந்து சாப்பிடுங்கண்ணா.
எனக்கே சிரிப்பு வருதுமா. கொஞ்சம் கொஞ்சம் ஏ தம்பி தம்பி வேணாம், அடிச்சிருவோம் நானு. தம்பி அக்கா நீங்க அன்னைக்கு அப்பா பண்ண மாதிரி அதே மாதிரி பண்ணுங்க அக்கா ப்ளீஸ்.
அண்ணா அண்ணா பிளீஸ்ண்ணா, உடம்ப பாத்துக்கோங்க அண்ணா. அண்ணா சாப்பிடுங்கண்ணா. அண்ணா ஹோஸ்ட் அண்ணா, என்னன்னா நீங்களும் சேர்ந்து சிரிக்கிறீங்க.
அம்மா நான் சிரிக்கிறேம்மா, நான் அழு நான் அழுகிறேம்மா.
பாத்தீங்களா, உங்களுக்கே அப்படி இருக்கு.
ஏய் தம்பி
அப்புறம்
பேசாதீங்கப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க? பா நம் நம்மளுக்குள்ள அடிச்சுக்காதீங்கப்பா.
வாயை மூடு தம்பி, தேவையில்லாம பேசிட்டு இருக்க. உனக்கு என்ன சிரிக்கிற மோதி மறுபடியும் போடுறான் பாரு. ஏய் அக்கா
ஏங்க ஏங்க
ஆண்டி ஆண்டி அழுவாதீங்க,
அக்கா
ஏங்க ஏங்க
ஆண்டி ஆண்டி அழுவாதீங்க, ஆண்டி ஆண்டி அழு
அக்கா நீங்க அழுகாதீங்க, அழுகாதீங்க, நீங்க அழுகாதீங்க அக்கா, எல்லாம் பாக்குறாங்க இந்த கூட்டத்திலே.
அவங்க அழுவவே இல்லைங்க, அவங்க நடிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியலையா?
தம்பி தம்பி உனக்கு இல்ல தம்பி, இது சரியில்லை தம்பி, பேசுறது சரியில்லை.
பா, அண்ணா, அண்ணா, உன்ன நம்ம எல்லாம் நம்ம ஆள் தானே உன்ன.
அவங்க நிலையில இருந்து பாரு, அவங்க பாவம், அவங்க கரெக்ட்
நீ என்ன நடிக்கிறேன்னு சொல்லப்பா, தளபதியே நீ நடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
உண்மைதான்
ஆண்டி நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நீங்க தேவையில்லாத மாட்டி விடுறீங்க.
நீ அப்படிதான்ப்பா சொல்ற, நீ அப்படிதான் தம்பி சொல்ற.
தம்பி. அவங்க தலைவர் பாவம் முப்பது நாள் சாப்பிடலன்னு அவங்களுக்கு யாரோ சொல்லி இருக்கிறாங்க, அதை நம்பி இருக்கிறாங்க அவங்க. அவர் பாவம், அவரு உடஞ்சு போயிருக்காரா, அப்ப அதை நம்பி இருக்கிறாங்க அவங்க. சிரிக்காதீங்க.
நான் சொல்றதுக்கு உங்களுக்கு கலாய்க்கிறாருக்கா அவங்கள? அதுவே தெரியாம நான் நீ தான் அவரை கலாய்க்கிற, நான் பேசுறேன்.
ஏய் யாரா கலைக்கிறா? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை தம்பி. ஸ்பீக்கருங்கிறதுனால பாக்குறேன் தம்பி, வேற மாதிரி ஆயிரும் தம்பி. சும்மா இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன், நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன்.